ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸையும் coming September 25th release and re release ஆக போகிற மூவிஸோட Advance Booking ஸ்டேட்டஸையும் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் லோகா. இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் 86 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மதராசி படத்துக்கு 61 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. காந்தி கண்ணாடி படத்துக்கு 18 ஷோவும், தி காஞ்சூரிங் படத்துக்கு 14 ஷோவும், மிரை படத்துக்கு 27 ஷோவும், டிமோன் ஸ்லேயர் படத்துக்கு 38 ஷோவும் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. தணல் படத்துக்கு 22 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. படையாண்ட மாவீரா படத்துக்கு 27 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. கிஸ் படத்துக்கு 115 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. சக்தி திருமுகன் படத்துக்கு 184 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. தண்டகாரண்யம் படத்துக்கு 73 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இப்போது செப்டம்பர் 25 ரிலீஸ் ஆகிற மூவியான பவன் கல்யாண் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆகிற தி OG படத்துக்கு 61 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 8 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் அதே செப்டம்பர் 25 ரீ ரிலீஸ் ஆகிற குஷி படத்துக்கு இது வரைக்கும் 69 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மூவிஸ்லாம் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். லோகா 84.64K tickets book ஆயிருக்கு. மதராசி 7.59K tickets book ஆயிருக்கு. தி காஞ்சூரிங் 7.48K tickets book ஆயிருக்கு. மிரை 90.9K tickets book ஆயிருக்கு. டிமோன் ஸ்லேயர் 44.49 டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்கு. கிஸ் 11.04K tickets book ஆயிருக்கு. சக்தி திருமுகன் 18.8K tickets book ஆயிருக்கு. ஸோ மண்டவனை இன்றைக்கி டாப் 5 ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் மூவின்னு பார்த்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸ் இருக்குது சக்தி திருமுகன் 184 ஷோ, ரெண்டாவது கேஸ் 115 ஷோ, மூணாவது லோகா 86 ஷோ, நாலாவது தண்டகாரண்யம் 73 ஷோ அண்ட் அஞ்சாவது மதராசி 61 ஷோ ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் எந்த மூவி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.